கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கலங்கின ராஜா. மத்தேயு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஏரோது ராஜா அதை கேட்டபொழுது அவனும் அவனோடே கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். சாஸ்திரிகள் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை கண்டு பணிந்து கொள்ள வந்தோம் என்று கூறியதை கேட்டவுடனே ஏரோது ராஜா கலங்குகிறான். எனவே அவன் பிரதான ஆசாரியர்களையும் ஜனத்தின் வேத பாரகர் அனைவரையும் அழைத்து, கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று கேட்கிறான். தங்களது பதிலை வேத ஆராய்ச்சியின்படி பெத்லகேமில் பிறப்பார் என்று சொல்லுகின்றனர். இதை கேட்டவுடன் ஏரோது கலங்குகிறார் என்று பார்க்கிறோம். அவர் கலங்க வேண்டிய தேவையே இல்லை. காரணம், இயேசு பாலகன் பிறந்து வளர்ந்து அரசராக வர வேண்டும். எதுவாக இருப்பினும் இவனுக்கு போட்டியாக வர முடியாது. எனினும் அவரை கொல்ல வேண்டும் என்று திட்டமிடுகிறதை பார்க்கிறோம். ஆயினும் பெத்லகேமில் பிறப்பார் என்ற சத்தியத்தை அவர்கள் சொல்ல கேட்டபொழுது சாஸ்திரிகளை ராஜா தன்னிடமாய் அழைத்து, நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள். நீங்கள் அதை கண்டபின் நானும் வந்து இயேசு பாலனை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்றான். ஆனால் சாஸ்திரிகள் ஏரோதினிடம் பிள்ளையை குறித்து சொல்ல திரும்பும்போது அவர்கள் அங்கே போக வேண்டாம் என்று கடவுள் எச்சரிக்கிறார். எனவே அவர்கள் ஏரோதிடம் செல்லாமல் தங்களுடைய சொந்த தேசத்துக்கு வேறு வழியாய் செல்கின்றனர். வான சாஸ்திரிகளை எதிர்பார்த்திருந்த ஏரோது ராஜா ஏமாற்றப்படுவதை பார்க்கிறோம். பிரியரே, நாமும் ஆண்டவருக்கு பிரியமாய் அவருடைய சித்தத்தின்படி அவர் இருதயம் விரும்பும் வாழ்வு வாழ்ந்தால் நம்மை அழிக்க வேண்டும், கொல்ல வேண்டும், பழிவாங்க வேண்டும், இல்பொருள் ஆக்கப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் முன் அவர்களே அழிந்து போகும்படி நம்மை பாதுகாத்து பராமரித்து உயர்த்தி அவர்கள் ஆச்சரியப்படும் விதத்தில் உன்னதத்தில் யோசேப்பை போல உட்காரச் செய்வார். நம்பி நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த ஓய்வு நாளின் காலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இந்த உலக வாழ்விலே எங்களுக்கும் எதிர்ப்புகள், போராட்டங்கள், நிந்தனைகள், அவமானங்கள் வந்தாலும் அவற்றில் ஜெயத்தை பெற்று ஜெய வீரராய் வாழ தேவனுடைய கிருபை எங்களோடு இருந்து எங்களுடைய கலக்கத்தை மாற்றி எங்களை சந்தோஷமாய் நிலைநிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.